கிழக்கு தாம்பரத்தில் இந்து சமய அறநிலைத்துறை ஆளுகைக்குட்பட்ட அருள்மிகு கற்பக விநாயகர் கந்த பெருமானார் திருக்கோயில் மற்றும் ஸ்ரீ பட்டாபிராமர் திருக்கோவிலில் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. இதில் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா, தாம்பரம் மாநகராட்சி துணை மேயர் காமராஜ் சிறப்பித்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் கிழக்கு தாம்பரத்தில் உள்ள இந்து சமய அறநிலைத்துறை ஆளுகைக்குட்பட்ட அருள்மிகு கற்பக விநாயகர் கந்த பெருமானார் திருக்கோயிலில் பட்டாபிராமர் திருக்கோயிலில் இன்று ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. இதில் மகா கும்பாபிஷேகத்தில் விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாக வாசனம், சோம கும்ப பூஜை, சூரிய பூஜை, மண்டபார்ச்சனை, வேதிகார்ச்சனை, பிம்பசுத்தி, ரட்சாபந்தனம், நாடி சந்தானம், சபர்ஷாகுதி, ஹாலயாக சாலை பூஜை, சன்னவதி திரவிய ஹோமம், மூல மந்திர ஹோமம், மகா பூர்ணகாதி யாத்திர தானம், தீபாராதனை, கடம் புறப்பாடு மற்றும் ஆலய பிரவேச பூஜைகள் செய்யப்பட்டு அருள்மிகு கற்பக விநாயகர் கந்தபெருமாள் மற்றும் பட்டாபிராமர் திருக்கோவிலில் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த விழாவில் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா அவர்கள், தாம்பரம் மாநகராட்சி துணை மேயர் காமராஜ், மண்டல தலைவர் இந்திரன், மாமன்ற உறுப்பினர்கள் சசிகலா, கார்த்திக், ரமணி, ஆதிமூலம், கோவில் நிர்வாகிகள், 1000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மகா கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு தரிசனம் செய்து இறைவனுடைய அருளை பெற்று சென்றனர்.
தள்ளா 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 அப்படியே. அண்ணா, லென்ஸ் வருதுண்ணே.
சரவணன் வர மாட்டார்ல?
6 போல் தான் ஆகிறேன்.
இருங்க.